வணக்கம் நண்பர்களே, நம்ம ஜெய்கணேஷ் கிராக்கர்ஸோட ஐயாயிரம் ரூபா ஃபேமிலி பேக்கை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஃபேமிலி பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தேழு வகையான பட்டாசு நூற்றி ஏழு எண்ணிக்கையில் இருக்கும் ஐயாயிரம் ரூபா ஃபேமிலி பேக்கில். வாங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துருவோம். எப்பவும் போல் பிஜிலி ரெட்டு ஒன்று, ஸ்ட்ரைப்டு ஒன்று, கார்ட்டூன் ஒரு box, five fall size sky shot ஒரு பாக்ஸு அஞ்சு பீஸ் கொண்டது, ஸ்னேக் கார்ட்டூன் ஒரு box, ground Chakra spinner mini ஒரு பாக்ஸு, பேபி ராக்கெட் ஒரு பாக்ஸு, டிஸ்கோவில் ஒரு பாக்ஸு, ஆரஞ்சு ஃபைட்ரு டீலக்ஸ் ரெண்டு பாக்கெட்டு, புல்லட் பாம் ஒரு பாக்ஸு, கிட்கேட் ஒரு பாக்ஸு, முப்பது சென்டிமீட்டர் கம்பி ரெண்டு பாக்ஸு, பன்னெண்டு சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பி அஞ்சு பாக்ஸு, பத்து சென்டிமீட்டர் கம்பி அஞ்சு பாக்ஸு, ஃபைவ் ஜி பாப்பாப்ஸ் ஒரு பாக்ஸு, கலர் ஃபவுண்டைன் ஒரு பாக்ஸு, அஞ்சு கலர் இருக்கும், ஆட்டோ பாம் ஒரு பாக்ஸு, கிரவுண்ட் சக்கரா பிக்கு ஒரு பாக்ஸு, ஹைட்ரோ பாம் ஒரு பாக்ஸு, அஸ்ராபி பிக்கு ஒன்று, ஸ்மால் ஒன்று, மல்டி கலர் அஞ்சு பீஸ் ஒரு பாக்ஸு, பப்ஜி கன்னு ரெண்டு பீஸு, ரோல் கேப் ஒரு பாக்ஸு, பெரிய சாட்டை ஒரு பாக்ஸு, பதினஞ்சு கம்பி ரெண்டு, நைன்ட்டி வாட்ஸ் ஒரு பாக்ஸு, கும்கு படா டீலக்ஸ் ஒரு பாக்ஸு, டியூன் லேப்டாப் ஒரு பாக்ஸு, அஞ்சு இன்ச்சு லயன் டீலக்ஸ் ஒன்று, நாலு இன்ச்சு கோல்டு லட்சுமி ஒரு பாக்ஸு, டூ சவுண்ட் ஒன்று, நாலு இன்ச்சு டீலக்ஸ் ஒன்று, நாலு இன்ச்சு லட்சுமி ரெண்டு, சோர்ஸா கிராக்லிங் சோர்ஸால மூணு டைப்பில் ஒவ்வொரு பாக்கெட், அசோகா ஃப்ளவர் பாட்ஸ் அசோகா ஒரு பாக்ஸு, கிளாசிக் பாம் ஒரு பாக்ஸு, ஃப்ளவர் பாட் ஸ்மால் ஒரு பாக்ஸு, அலாட்லார் ஒரு பாக்ஸு, சோட்டா பேன்சி ரெண்டு பாக்ஸு, பாம்பு மாத்திரை ஒரு பாக்ஸு, கிரவுண்ட் சக்கரா டீலக்ஸ் ஒரு பாக்ஸு, ரெண்டு இன்ச்சு பைப் ஒரு பாக்ஸு, மெர்க்குரி டார்ச் ஒன்று, ராக்கெட் பாம் ஒரு பாக்ஸு, வாரியர் ஸ்குவாட் ஒரு பாக்ஸு, கும்கு ஒரு பாக்ஸு, செவன் ஷாட் ஒரு பாக்ஸு, ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸு, ஏழு சிஎம் கம்மி மத்தாப்பு ஒரு box, match box five N ஒரு பாக்ஸு, மணி பாம் ஒரு பாக்ஸு, ஸ்டோன் ஒன்று, மேஜிக் பாக்ஸ் ஒன்று, பீகாக் ஸ்மால் ஒன்று, ஸ்பெஷல் கலர் கோட்டி ஒரு பாக்ஸு, கிரவுண்ட் சக்கரை இருபத்தஞ்சி பீஸ் ஒன்று, சின்ன சாட்டம் ஒன்று, கிங் பாம் ஒன்று, சக்கரம் ஸ்பெஷல் ஒன்று, மூன்று அஞ்சு லட்சுமி மூணு, துப்பாக்கி ஒன்று, டுவெல் ஸ்டார் ஃபேன்சி ரைட்ரு ஒன்று, ஃப்ரண்ட் வீல் ஒன்று, டிஸ்கோ ஷவர் ஒன்று, பேப்பர் பாம் ஒன்று, கலர் மேஜிக் வைப் ஒன்று, ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் ஒன்று, ஃப்ளவர் பாட்ஸ் பிக்கு ஒன்று, இருபத்தஞ்சி ஃபேன்சி ரைட்ரு ஒன்று, குருவி அஞ்சு பாக்ஸ் அஞ்சு பாக்கெட், பைப்பு ஒரு பாக்ஸு ஒரு பாக்ஸு அறுபது ஷாட் மல்டி கலர் ஒரு பாக்ஸ், அறுபது ஷாட் மல்டி கலர் ஒரு பாக்ஸ்.
பைப்பு.